இன்றைக்கி போகி ரொம்ப நல்லாவே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப நாளாகவே வேண்டாங்கிற பொருளெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுருந்துருப்போம். காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு எல்லாத்தையும் தீயில போட்டு எரிய வச்சாச்சு. வருஷங்கள் போக போக நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸும் அதிகமாகிட்டுருக்கு அப்படிங்கிறது உண்மை தான். சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம வந்து அம்மா அப்பா கூட சேர்ந்து இந்த மாதிரி போகியெல்லாம் எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் திரும்ப தூங்கிடுவோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அன்றைக்கி டேவை அப்படி ஸ்பெண்ட் பண்ணுவோம். பட் நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்ததுக்கப்புறம் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் அடுத்தது என்னென்ன க்ளீனிங் ஒர்க் இருக்குது, இப்படியே போயிடும் இந்த டே. ஸோ லேடிஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னுமே வேலை அதிகமாக இருக்கும், எல்லா ப்ரிப்ரேஷன் ஒர்க்குமே சேர்த்து. எங்கள் தெருவில் இந்த மாதிரி போகி முடித்ததுக்கப்புறம் லேடிஸில் எவ்வளோ அழகழகாக கோலம் போட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த போகி செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம வந்து எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு எரிய வைக்கிறோமோ அதே மாதிரி நமக்குள்ளே நம்மளோட பாசிட்டிவிட்டியை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கூட நம்ம வந்து பேர்ன் பண்ணிடணும். என்ன தான் விஷயங்கள் லைஃப்பில் நடந்தாலும் நம்மளால் சில விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதனால் எது நடந்தாலும் அது நம்மளோட நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கணும். நேற்றுக்கே வந்து கலர் மாவெல்லாம் வாங்கி பேப்பரில் கொட்டி ஆற வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. அப்போ தான் இந்த 4 டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளீனிங் ஒர்க் ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ நாளைக்கு பொங்கல் வீடியோவில் எப்படி வந்து செலிப்ரேஷனுக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்க்கலாம்.